சாபம் என்பது நாம் தப்பு பண்ணிட்டோம் பண்ணலைங்கிறதுல ஒரு வேகத்தில் அவங்க சொல்லிட்டா அது சாபமாகுது. கோமியத்தையும் இதில் கலந்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைக்கணும், சுடு தண்ணியாக ஆக்கணும். ஆனால் வந்து நம்ம மிஷின்லேயோ அடுப்புலையோ பண்ணக்கூடாது. சாபத்தினால பாதிப்பு யாருக்கும் அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டோம்னால் அந்த சாபம் உடனடியாக கலைஞ்சிடும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னா சாபம். அதாவது இந்த சாபம், நம்ம மேலே சாபம் விட்டுறாங்க இல்லையா, அது ரெண்டு வகை இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சாபம் ரெண்டு வகை என்னென்னா, ஒரு வகை வந்து பூர்வ ஜென்ம கர்மா சாபம்னு சொல்லுவாங்க. இன்னொரு வகை எப்படின்னா வந்து முன்னோர்களிட்ட சாபம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு ரகம். ரெண்டாவது ரகம் எதுன்னா, நாம் இருக்கும்போதே நமக்கு நேரடியாக சாபம் விடுவாங்க. நம்ம உதாரணத்துக்கு நமக்கு சொந்தக்காரங்களோட ஏதோ ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கும், அவங்க நம்மளை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பாங்க. அல்லது பக்கத்து வீட்டில் ஏதாவது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சண்டை நடந்திருக்கும், அவங்க கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி நமக்கு சாபம் விட்டுருப்பாங்க. தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, இது மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து சந்தர்ப்பத்தில் நம்மளை அறியாமல் பேசக்கூடிய சில வார்த்தைகளால் எதிராளிகள் வந்து நமக்கு கடுமையான சாபம் விட்டுருவாங்க. அந்த சாபத்திலேருந்து வெளியில் வர்றது எப்படி? சில பேர் கேட்பாங்க, நான் எந்த தப்பும் பண்ணலை, அவங்க சாபம் விட்டுட்டா அது எப்படி பலிக்கும் அப்படின்ட்டு. சாபம் என்பது நாம் தப்பு பண்ணிட்டோம் பண்ணலைங்கிறதுல ஒரு வேகத்தில் அவங்க சொல்லிட்டா அது சாபமாகுது. நாம் எந்த தப்பும் பண்ணலைன்னா அதோடைய வீரியம் கம்மியாக இருக்கும், பட் ஆனால் இருக்கும், கம்மியாக இருக்கும். பண்ணியிருந்தோம்னா வீரியம் அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு கத்தி எடுத்து ஒருத்தரை தெரிஞ்சு குத்தினாலும் தெரியாத குத்தினாலும் காயம் காயம்தான். அதே மாதிரி தான் சாபங்கள் வந்து கண்டிப்பாக காயம் காயம்தான். அந்த சாபம் எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இப்போது உடனே நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அன்றைக்கி வீட்டுக்கு, அதாவது வெளியில் சண்டை நடந்தது அப்படின்னா வீட்டுக்கு வந்ததுமே குளிச்சுடணும். நம்ம போட்டிருக்கிற துணியெல்லாம் மஞ்சள் தண்ணி போட்டு அலசி காய போட்டுடணும் அந்த அன்னைக்கு. இல்லை வீட்டுக்கு பக்கத்துலேயே நடந்ததுனால உடனே இதை தான் செய்யணும். வீட்டுக்கெல்லாம் தண்ணி தெளித்து விட்டுடணும். தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம இப்போ செய்ய வேண்டியது என்ன, இந்த சாபம் வந்து நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பச்சை கற்பூரம் ஒரு ஒரு 2-3 கட்டி சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்கள் அந்த பீஸு, அது மிளகு ஒரு 2-3 பீஸ் எடுத்துக்கணும். வெண்கடுகு பார்க்கணும். அந்த உடனே வெண்கடுகு கிடைக்கலன்னா இருக்கிற வீட்டிலேருந்து கடுகு எடுத்துக்கலாம். ஆனால் வெண்கடுகு தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். இந்த மூணுத்தையும் வச்சு நம்ம உடம்புலெல்லாம் தடவி தடவி எடுத்துக்கணும். நம்ம தலை, கை, காலெல்லாம் தடவி எடுத்துக்கணும். எடுத்து கொஞ்சம் உப்பு எடுத்து அந்த உப்புல இதை போட்டுடணும். போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு கற்பூரத்தை எடுத்து அந்த மொத்தமாக எரிய விட்டுடணும் அதில் போட்டு. அப்போ என்ன, உப்பு இந்த பொருளெல்லாம் சேர்ந்து எரிஞ்சு போகும். இதை செஞ்சதுக்கு பிற்பாடு நாம் குளிச்சுடணும். இது வந்து ஃபஸ்ட் எய்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல் ட்ரீட்மெண்ட்டு. அடுத்தது இது என்னைக்கு நடந்ததோ இதிலிருந்து 7 நாளைக்குள்ளே போயிட்டு சமுத்திரஸ்தானம் பண்ணிடணும். கடலில் போய் குளிச்சுட்டு வந்துடணும். கடல் இல்லைங்கிறவங்க ஓடுற தண்ணியில் குளிக்கணும். ஓடுற தண்ணி இல்லை அப்படின்னா நம்ம கோவில் குளத்தில் குளிக்கலாம், அதில் குளிச்சுடணும். இந்த மூணுமே சௌரியப்படலை அப்படின்னா எல்லை தாண்டி தண்ணி கொண்டு வந்து குளிக்கணும். எல்லைன்னா நம்ம இருக்கக்கூடிய எல்லையிலிருந்து தண்ணி எடுக்காமல் நமக்கு பக்கத்து எல்லை சொல்லுவாங்கள்ல, ஒரு பொதுவாகவே வந்து ஒரு எல்லை அப்படிங்கிறது ஒரு 7 கிலோமீட்டருக்குள்ளே வந்து ஒரு எல்லைன்னு பொதுவாக சொல்கிறது. அது இந்த ஏரியாவை பிரிச்சிருப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி நம்மளது இல்லாமல் இன்னொரு பகுதி ஏரியாவில் போயிட்டு தண்ணி கொண்டு வந்து அந்த தண்ணினால் ஸ்தானம் பண்ணணும். பண்ணாலும் இந்த சாபத்திலிருந்து விடு. இதெல்லாம் வந்து சராசரியாக நடந்துக்கிட்டு இருக்கிறது. இன்னும் நல்லா சுத்தமாக நடக்கணும், பிரச்சனையே இருக்கக்கூடாதுன்னா பசு கோமியம், கங்கா ஜலம்னு சொல்லுவோம். நம்ம இந்த காசிக்கு போனவங்களாம் அந்த ஒரு சின்ன சொம்பு மாதிரி வாங்கி வந்து நமக்கு கிஃப்டாக கொடுத்துருப்பாங்க. இல்லை நம்ம போயிருந்தாலும், இல்லை ஏதோ ஒரு நம்ம போனாலும் சரி, இப்படி கங்கை நீர், பசு கோமியம், அது போக பூமி தண்ணி. பூமி தண்ணினா கீழே இருந்து, நான் நிறைய சொல்லியிருப்பேன், கீழே இருந்து மோட்ரு போட்டு மேலே ஏறிட்டா அந்த தண்ணிக்கு சக்திகள் குறைவு. கீழே இருந்து கிணத்துலையோ அல்லது அடிப்பம்புலையோ அல்லது மோட்ரு போட்டு இந்த காரெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு பாதியிலே ஒரு லைன் வச்சுருப்போம், அந்த தண்ணியோ, இதில் எதை தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி எடுத்து வச்சு நான் சொன்னதெல்லாம் எது, இந்த கங்கா ஜலமோ கோமியத்தையும் இதில் கலந்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைக்கணும். சுடு தண்ணியாக ஆக்கணும். ஆனால் வந்து நம்ம மிஷின்லேயோ அடுப்புலையோ பண்ணக்கூடாது. அதை வெயிலில் காய வச்சா தண்ணியாக இருக்கணும். ஒருவேளை நமக்கு செய்யக்கூடிய நேரத்தில் வெயில் இல்லைன்னா பரவாயில்ல, கொஞ்ச நேரம் வானம் பார்க்குற மாதிரி வச்சுட்டு அதில் ஸ்தானம் பண்ணிக்கணும். எப்படின்னா கிழக்கு பார்த்து நிற்கணும். நம்ம பாத்ரூமுக்குள்ளேயே கிழக்கு பார்த்து நின்று உடம்புல உடை இல்லாமல் குளிக்கணும். அருணாக்கயிறு கட்டியிருந்தால் அது இருக்கலாம், கழுத்தில் செயின் போட்டிருக்கிறோம், இல்லைன்னா திருமாங்கல்யம் பெண்களாக திருமாங்கல்யம் போட்டிருக்கிறோம்னா அது இருந்துக்கலாம். மற்றபடி உடை இருக்கக்கூடாது. இல்லாமல் பாத்ரூமுக்குள்ளேயே கிழக்கு நோக்கி நின்று சிரசு தலை வழியாக குளிச்சுடணும். சோப்பெல்லாம் போடக்கூடாது. நல்லா தலை வழியாக குளிச்சுட்டு தோட்டிட்டு கருப்பு சம்பந்தமான உடையை தவிர்த்து மாற்று உடையை போட்டுக்கிட்டு ஒரு சுவாமி பூஜை பண்ணிட்டு ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை யார் பேர்லன்னா எஜமானர் பேர், அதாவது யார் பாதிக்கப்படுறாங்களோ அந்த சாபத்தினால பாதிப்பு யாருக்கும் அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டோம்னால் அந்த சாபம் உடனடியாக கலைஞ்சிடும். இது சாபம் மட்டும் இல்லை, ஏதாச்சும் இப்போ நீங்கள் வந்து பைக்கில் போயிட்டு இருக்கீங்க, பக்கத்தில் ஒரு பஸ்ஸில் இருந்து ஒருத்தர் துப்புறாரு, அவர் எச்சில் துப்புற வெத்தலை பாக்கு போடுறாங்களோ இல்லை எச்சில் துப்புறமோ நம்ம மேலே பட்டுட்டாலும் அதுவும் சாபத்துக்கு ஈடு, தரித்திரத்துக்கு ஈடு. மலம், அந்த மலம் தெரியாமல் எங்கேயோ நம்ம மேலே பட்டுடுச்சுன்னாலும் இதே சாபம் அல்லது தரித்திரத்துக்கு ஈடு. ஒரு வண்டி வேகமாக போகும்போது ரோட்டில் ஏதோ ஒரு மலம் இருக்குது அப்படின்னா அது நம்ம மேலே பட்டுச்சுன்னா தரித்திரமாகும். அதே மாதிரி இறந்து போன இந்த மிருகங்கள், ரோட்டில் அடிபட்டு மிருகங்கள்லாம் கிடந்தது, ஏதோ ஒரு இதில் நம்ம மேலே பட்டுடுச்சு அப்படின்னாலும் சாபத்துக்கும் தரித்திரத்துக்கும் ஈடு. ஒரு காக்கா ஏதோ ஒரு எலியை அடித்து இறந்து போன எலியை ஏதோ தூக்கிட்டு போகும்போது ஒரு மாமிச துண்டு நம்ம மேலே விழுந்துடுச்சு அப்படின்னாலும் இதே தான் சாபத்துக்கும் இதுக்கும் ஈடு. அது இது மாதிரி நடந்தாலும் கண்டிப்பாக நான் சொன்ன பரிகாரங்களை செய்துக்கணும். குறிப்பாக எச்சில் நம்ம மேலே பட்டுட்டாலுமே, அதாவது தெரியாமல் அவங்க துப்பிட்டாங்க, காரி துப்பிட்டாங்க, நமக்குன்னு சொல்லி இல்லை, ஏதாச்சும் துப்புனதெல்லாம் நம்ம மேலே பட்டுட்டாலும் இதுவும் இந்த சாபத்துக்கு ஈடு, தரித்திரத்துக்கு ஈடு. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் சொன்ன பரிகாரத்தை செய்துக்கலாம். இதுக்கும் மேலே ரொம்ப பலமாக இருந்தால் எங்களை மாதிரி ஆளுங்களை சந்தித்து இதுக்கு சரியான பரிகாரம் செஞ்சீங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா உடல் கூன்றுகள் ஏற்படும், நம்ம கஷ்டங்கள் தொடர ஆரம்பிச்சுடும், செய்வினைக்கு இணையாக அந்த முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சுடும். அதனால் அப்படி ரொம்ப பலமாக இருக்குன்னா எங்களை மாதிரி ஆட்களை சந்தித்து உங்கள் பிரச்சனையை தீர்த்துங்க. இந்த பரிகாரத்தை செய்து சாபத்திலேருந்து வெளியே வரலாம். நன்றி, வாழ்க நலம்.